கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாக நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். தாவீதோட வாழ்க்கையில பார்க்கும்போது தாவீதுக்கு விரோதமாய் ஒரு மனிதன் எழும்பி வருகிறான். தாவீதுக்கு விரோதமாய் பேசி கொண்டு வருகிறான். தாவீதை தூஷித்து கொண்டு வருகிறான். அப்பொழுது தாவீதோடு கூட வந்த பலசாலிகள் அவனை கொன்று போடலாம் என்று தாவீதிடத்தில் கேட்டபோது தாவீது அவர்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, கர்த்தர் என் நிந்தையை பார்ப்பார், கர்த்தர் என் சிறுமையை பார்ப்பார், அவன் பேசுவதற்கெல்லாம் கர்த்தர் எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்று அவர்களோடு கூட பேசினான். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பல வேளைகளில் நம் விரோதமாய் இப்படிப்பட்ட மனிதர்கள் எழும்பி வரலாம், நம்மை நிந்தித்து கொண்டிருக்கலாம், நம்மை தூஷித்து கொண்டிருக்கலாம், நம் மீது கல்லெறிந்து கொண்டிருக்கலாம், நம் விரோதமாய் காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம், நம்மை சபித்து கொண்டிருக்கலாம். அதை குறித்து கவலைப்படாதபடிக்கு அவர்கள் சபிக்க சபிக்க கர்த்தர் ஆசீர்வாதத்தை சரி கட்டுவார். அவர்கள் நமக்கு விரோதமாய் எதை பேசுகிறார்களோ அதற்கு பதிலாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நன்மையை சரி கட்டுவார். மனிதர்கள் நம்மை குறித்து பேசுவதை குறித்து கவலையப்படாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் நம் விரோதமாய் செய்கிற காரியங்கள், பேசுகிற காரியங்கள், இது எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து அதற்கு பதிலாய் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நன்மையை சரி கட்டுவார். நாம் தோற்று போக வேண்டும் என்று பேசினால் கர்த்தர் வெற்றியை சரி கட்டுவார். நாம் வீழ்ந்து போக வேண்டும் என்று பேசினால் உயர்வை கர்த்தர் சரி கட்டுவார். நாம் பலவீனப்பட்டு போக வேண்டும் என்று பேசினால் சுகத்தை சரி கட்டுவார். எதை நமக்கு விரோதமாய் பேசுகிறார்களோ அதை நன்மையாய் மாற்றி நன்மையை நம்முடைய வாழ்க்கையில் சரி கட்ட கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். மனிதர்கள் பேசுவதை குறித்து, மனிதர்கள் நம் விரோதமாய் செயல்படுவதை குறித்து கலங்காதிருங்கள், திகைத்து போகாதிருங்கள். கர்த்தர் நன்மையை சரி கட்டுவார். ஆமென், ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் அப்பா. எங்கள் விரோதமாய் மனிதர்கள் பேசலாம், எழும்பலாம், எங்கள் விரோதமாய் மனிதர்கள் செயல்படலாம். ஆனால் உம்மை நோக்கி பார்க்கிறோம். அதற்கு பதிலாய் நன்மையை சரி கட்டுகிற கர்த்தராகிய உம்மை மாத்திரமே நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம். நீர் எங்களை கைவிட மாட்டீரப்பா. இந்த நாளிலும் எங்கள் வாழ்க்கையும் கரத்தில் கொடுக்கிறோம், எங்கள் சூழ்நிலைகளும் கரத்தில் கொடுக்கிறோம். ஆனால் விரோதமான காரியங்களுக்கு பதிலாய் எங்கள் வாழ்க்கையில நன்மையை சரி கட்டுவீராக. உம் சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நன்மையை கர்த்தர் சரி கட்டுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவாராக. ஆமென்.